விலகி போ. அந்த இடத்த விட்டு என்ன பண்ணிடு? ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கு. விலகி போ, விலக்கு. நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்களேன். யோசேப்பு போத்திபார் வீட்டுல இருக்கும்போது அந்த இடத்திலிருந்து அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா விலகி போயிட்டான். ஆனா தானியேல் அந்த பாபிலோன் அரண்மனையிலிருந்து விலகி போகவில்லை, விலக்கி வைத்தான். ரெண்டுத்துக்குமே ஒரு சின்ன ஒரு காரியம்தான். யோசேப்பு விலகி போகனா கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். தானியேல் விலக்கி வைத்தான், அவனை ஆசீர்வதித்தார். நம்ம வாழ்க்கையில கூட விலகி போக வேண்டிய இடம், இங்க இருக்காத, இந்த இடத்துல நிற்காத, இது உனக்கு செட் ஆகாது, நீ விலகி போயிடு அப்படின்னா நீ அந்த இடத்துல விலக்கி வைக்க கூடாது, அந்த இடத்த விட்டு விலகி போயிடணும். சில இடத்துல நீங்க நிக்காதன்னா நிக்காதீங்க. சில இடத்துல நீங்க சில காரியத்துல உள்ள இன்வால்வ் ஆகாதீங்கன்னா ஆகாதீங்க, விலகி போயிடுங்க. விலகி போவது என்பது சரீர பிரகாரமான ஒரு பாவத்திலிருந்து நான் சிக்கிக் கொள்ளாதபடி விலகி போகிறேன். விலகி வைப்பது என்பது என்னுடைய ஆத்துமாவுக்குள்ள அந்த காரியங்கள் உள்ள என்றார் ஆகாதபடி நான் சிலவற்றை விலக்கி வைக்கிறேன். ரெண்டு காரியமும் உங்க வாழ்க்கையில செயல்பட வேண்டும். விலகி போக வேண்டிய இடத்துல விலகி போகணும், சிலதை விலக்கி வைக்க வேண்டிய இடத்துல விலக்கி வைக்கணும். இந்த ரெண்டு காரியத்தையும் நீங்க செய்வீங்க அப்படின்னா அப்பொழுது நீ நன்றாயிருப்ப.